எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபஞ்ச தேவி தாரணி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து அன்பே சிவம் ஜீவாத்மா உருவானது எப்படி அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தைய வீடியோவில் பரமாத்மா உருவானது எப்படி அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஆதிசிவன் ஆதிபராசக்தியிலேருந்து வெளியே வந்தவங்க மகாவிஷ்ணு ஸ்ரீலக்ஷ்மி அவங்கள்ட்ட இருந்து முதல் ஜீவாத்மா பிரம்மா மற்றும் சரஸ்வதி தேவி வெளியே வந்தாங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க தான் வந்து இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மனிதர்கள் உயிர்கள் இவங்களெல்லாம் உருவாக்க போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவங்க எல்லாரும் தான் ஜீவாத்மா. அப்போ ஜீவாத்மாவின் தந்தை தாய் தந்தை யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து இவங்க யாரு? பிரம்மா மற்றும் சரஸ்வதி தேவி. சரி, அதை பற்றியெல்லாம் நம்ம இப்போ பார்ப்போம் பாருங்க. பிரம்மா மற்றும் சரஸ்வதி இப்போ இவங்க என்ன இவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா அடுத்த மூணாவது அண்டத்தை அண்டத்திற்கு அதிபதியாக பிரம்மா மற்றும் சரஸ்வதியை கொடுக்குறாங்க, சரஸ்வதிக்கு கொடுக்குறாங்க. இவங்க தான் இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா அத்தனை ஆத்மாக்களையும் உருவாக்க போறாங்க. நம்மளை நம்மளை போன்ற ஆத்மாக்கள் எல்லாத்தையும் இப்போ யார் உருவாக்க போறா? பிரம்மா மற்றும் சரஸ்வதி தேவி உருவாக்க போறாங்க. ஆனா அந்த பிரம்மாக்கான தொ தொப்புள் கொடி விஷ்ணுட்ட இருந்து வரும்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம்ல டிவில எல்லாம், அதுதான் உண்மை. அந்த பிரம்மாவுக்கு அந்த உடல் வடிவம் ஒரு ஆத்மா உருவாக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பிரம்மா உயிர்களை உருவாக்க போறாங்க. இனிமேதான் ஜீவ ஆத்மாக்கள் வந்து உருவாக்க போகுது. இது முன்னாடி இருந்தது பரமாத்மா, சரிங்களா? அப்ப அந்த பரமாத்மாவுக்கும் பிரம்மா சரஸ்வதி இருக்கிற ஜீவாத்மாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்காது. அந்த தொப்புள் கொடின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் அது வந்து எப்பயுமே நிலை பெற்று இருக்கும், ஓகேங்களா? ஆஹ் அது வந்து பிரபஞ்சம் அழியிற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். அந்த தொப்புள் கொடின்றது கனெக்ஷன் நிற்கவே கட்டே ஆகாது. ஏன்னா ஏன் கட் ஆகாதுன்னா அங்கேருந்து தான் ஆத்மாக்களை வந்து வடிவமைத்து கொடுக்கணும். பரமாத்மால இருந்து ஜீவாத்மாவை வடிவமைத்து அவங்க எத்தனை ஆத்மாக்களை வேணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை ஆத்மாக்களையும் வடிவமைத்து பிரம்மா மற்றும் சரஸ்வதிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பிரம்மா மற்றும் சரஸ்வதி என்ன பண்ணுவாங்கன்னா பஞ்சபூத உடல் தத்துவத்தை உருவாக்கக்கூடிய அறிவு மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. அந்த ஒவ்வொரு இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாத்தையும் எடுத்து உடலை வந்து உருவாக்கி விடுவாங்க. ஆனால் அதுக்கான ஆத்மாவை யார் கொடுக்கணும்? ஜீவாத்மாவை யார் கொடுக்கணும்? மகாவிஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவி தான் கொடுக்கணும். உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எனி டைம் சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கலாமா? இப்போ இந்த பிரம்மால இருந்து வந்தவங்க தான் அவருடைய பிள்ளைகள்னு சொல்றாங்களே, இந்த தக்ஷன், அப்புறம் வந்து அஸ்வினி தேவர்கள் அவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் பிரம்மா மற்றும் சரஸ்வதி அனைத்து ஜீவ ஆத்மாக்களையும் உருவாக்கி விடுறாங்க, ஓகேங்களா? உருவாக்கி விட்டு அவங்கள என்ன பண்றாங்கன்னா அடுத்த கேலக்சிக்கு அனுப்புறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த கேலக்சியில இருக்கிறது, மூணாவது கேலக்சியில இருக்கிறது யாரு? பிரம்மா மற்றும் சரஸ்வதி. அடுத்து நாலாவது கேலக்சியில தான் என்ன பண்றாங்கன்னா பிரம்மா மற்றும் சரஸ்வதியின் பிள்ளைகள் அவங்கெல்லாம் ஆத்மாவை, ஜீவ ஆத்மாக்களை கொண்டு பரமாத்மாவின் பரமாத்மாவின் தொப்புள் கொடியிலிருந்து பிறந்து வந்த ஜீவாத்மாக்கள் அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆஹ் எல்லாருமே உடல் தத்துவம் கொண்டவங்க. இப்ப இவங்க எல்லா பேரையும் என்ன பண்றாங்கன்னா ஆஹ் அடுத்த கேலக்சிக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. இவருடைய பிரம்மா மற்றும் சரஸ்வதியின் பிள்ளைகள் அவங்க தான் பிரபஞ்சத்துக்கே முதல் ஜீவாத்மா பிள்ளைகள், பிரபஞ்சத்துக்கு முதல் மனிதர்கள்னு கூட வச்சுக்கோங்க, என்ன வேணா வச்சுக்கலாம். இப்ப இவங்கள மனிதர்கள்னே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆஹ் இவங்களெல்லாம் என்ன பண்றாங்கன்னா அடுத்த டைமென்ஷன், இப்ப ஒவ்வொரு கேலக்சி முடிஞ்சு இன்னொரு கேலக்சி போறாங்களா, அப்ப இன் அது எல்லாமே ஒவ்வொரு டைமென்ஷன். ஓகேங்களா? ஆஹ் ஆதிசிவன் ஆதிபராசக்தி இருக்கிறது வந்து இருக்கிறதுலே லாஸ்ட் டைமென்ஷன். அதுக்கு முன்னாடி இருக்கிறது, அந்த டைமென்ஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிறது பெருமாள் அண்டம், அது செகண்ட் டைமென்ஷன், சாரி லாஸ்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற டைமென்ஷன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அடுத்து பிரம்மா மற்றும் சரஸ்வதியில இருக்கிறது ஆஹ் அதுக்கு அடுத்த டைமென்ஷன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். சரிங்களா? ஆஹ் இப்போ ஏழு டைமென்ஷன் மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கலாமா? ஆதிசிவன் ஆதிபராசக்தி ஏழாவது டைமென்ஷன், ஆஹ் பெருமாள் அண்டம் வந்து ஆறாவது டைமென்ஷன், அதுக்கு முன்னாடி இருக்கிறது அஞ்சாவது டைமென்ஷன். இப்ப இந்த பிரம்மா மற்றும் சரஸ்வதியின் பிள்ளைகள் இப்ப பிறந்தாங்கல்ல, அவங்கள கொண்டு போய் இப்ப நாலாவது டைமென்ஷனுக்கு போட போறாங்க. சரிங்களா? இப்ப நாலாவது டைமென்ஷன்ல தான் வாழ்க்கை, ஜீவாத்மாக்களின் வாழ்க்கை அப்படின்றது வரப்போகுது. கர்ம வினைகள் அதெல்லாம் வரப்போகுது. இப்ப இவங்களெல்லாம் உருவாக்கி கொண்டு போய் அங்க விட்டுட்டாங்க. உங்க விருப்பப்படி நீங்களாம் வாழ்ந்துட்டு வாங்க. ஆனா உங்களுக்குரிய உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா என்கிட்ட வந்து சொல்லுங்க, அது எல்லாமே நாங்க வந்து தீர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுக்கான வாழ்க்கை வந்து கொடுத்துட்டாங்க. எப்படி வாழ்வாங்க அப்படின்னா, எப்படி அவங்களுடைய சந்ததிகளை உருவாக்குவாங்க? இப்ப தக்ஷன் இவங்கெல்லாம் பிறந்து வந்து ஃபோர்த் டைமென்ஷன்ல போய் உட்காந்துருக்குறாங்கல்ல, அவங்கள எப்படி, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜோடி இருக்குது. சரிங்களா? அவங்கள வச்சு தாம்பத்திய இன்பம் கொண்டு உம் சந்ததிகளை உருவாக்க உருவாக்க முடியும். அந்த பெர்மிஷனை அவங்க கையிலே கொடுத்துட்றாங்க. நீங்க எவ்வளோ சந்ததிகள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எல்லாத்தையும் உருவாக்கலாம், எல்லாத்தையும் எடுத்து ஆட்சி செய்யுங்க, வாழ்க்கையை கத்துட்டு வாங்க. பிரபஞ்ச படைப்புகள் அனைத்தையும் ஆஹ் அனைத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறோம் உங்களுக்காக. நீங்க போயிட்டு எடுத்து ரசிச்சு ஆஹ் பல உங்களை போன்ற பல சந்ததிகளை உருவாக்கி ஆஹ் எல்லாரும் ஒரு வாழ்க்கைனா என்ன, எல்லா பேரும் ஒரு ரிசர்ச்சுக்கு போங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிங்க. இறை இறைவன்னா யாரு, நம்மளை படைச்ச பரமாத்மா யாரு, இதெல்லாம் கண்டுபிடிச்சுக்கோங்க, நிறைய தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையை கத்துக்கிட்டு உங்களுக்கு போதும்னு தோணும் போது பரமாத்மாவை வந்து அடைந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்கப்பா.
அவங்க எல்லாருக்குள்ளேயுமே ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்குது. சரிங்களா? இந்த ஜீவாத்மாக்களாக பிறந்த முதல் மனிதர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இந்த தக்ஷன் இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களா, அஸ்வினி தேவர்கள் இவங்கள அவங்களாம் தான் தேவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? பிரம்மா சரஸ்வதி படைத்த ஜீவாத்மா உயிரினங்கள்லாம் யாரு? தேவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம்ல அந்த பாட்டுல படிச்சோம்ல திருவாசகத்துல, அவங்க எல்லாரையும் தான் விண்ணவர்கள் தேவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்க? ஃபோர்த் டைமென்ஷன்ல இருக்கிறாங்க. சரி, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க எல்லாருமே பரமாத்மானா யாருன்னு தெரியும். ஓகே, அங்க இருந்து தான் நம்ம வந்தோம், எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியும். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா உயிர்களை உருவாக்கி சந்ததிகளை பெருக்குறாங்க. நம்மள மாதிரி தாய் தந்தையர் இணைந்து குழந்தை பெற்றுக்கிறோம்ல, அந்த மாதிரி வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு அதை எல்லாத்தையும் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இதுல தக்ஷன் கதையெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். எல்லாத்துக்கும் ராஜாவா தக்ஷன் தான் இருக்கணும்னு நினைச்சாரு. அந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் எத்தனையோ எத்தனையோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து உண்மைன்னு சொல்லிட முடியாது. நம்ம எல்லாமே நம்ம எல்லாமே இருக்குது. அது எல்லாமே படையெடுப்புகள், நம்ம பூமியில படையெடுப்புகள் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் எல்லா கதையும் மாத்தி வச்சுட்டாங்க. சரிங்களா? அப்ப எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. ஓகேங்களா? அப்ப அதெல்லாம் உண்மை எதுன்னு சொல்லி நீங்க எல்லாரும் தேடணும். பல குழப்பங்கள்ல இந்த உலகத்துல இப்ப போயிட்டு இருக்கீங்க. உண்மையை தேடணும், உங்களுடைய பரமாத்மாவை நீங்க தேடணும். உங்க ஆத்மாவை தாண்டி இருக்கிற கூடிய பரமாத்மா தான் எண்டுன்னு சொல்லி முதல்ல சொல்லியிருந்தேன்ல நான் யார் வீடியோல. அதை தேடாமே நிறைய பேர் இருக்கிறீங்க. அதை புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த உலகத்துக்கு நான் வந்தேன். சரிங்களா? அப்ப நான் யாரு? அந்த ஃபோர்த்து டைமென்ஷனுக்கு அப்புறம் என்ன வந்துச்சு, நம்மளாம் எப்படி இங்கே வந்தோம் அதெல்லாம் சொல்கிறேன். இப்போ இந்த தக்ஷன் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவங்க ஒரு உலகத்தை வந்து உருவாக்கி எல்லாமே, சாரி ஒரு உயிர்களை உருவாக்கி சந்ததிகளை பெருக்கி எல்லாமே பண்ணுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அடு இவங்க இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கையில நிறைய குளறுபடிகள் ஏற்படுது. இப்போ என்ன ஆகுதுன்னா ஃபோர்த்து டைமென்ஷனுக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் மறைக்கப்பட்டுருது. எல்லாமே அவங்களுக்கு தெரியும், ஆனாலும் அதை அதை வந்து ரியலைஸ் பண்ண மாட்டுறாங்க. எல்லாமே தெரியும்ப்பா எனக்கு அப்படி தக்ஷன் இவங்க எல்லாருமே எல்லாமே பரமாத்மானா எது எல்லாமே தெரியும். ஆனா அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஃபோர்த்து டைமென்ஷன் அந்த அந்த பிளேஸ் அந்த டிஸ்டன்ஸ் வந்துருச்சு. பிரபஞ்சத்தோடைய ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி அந்த ஃபோர்த்து டைமென்ஷனுக்கு இல்லை, ஒரு டிஸ்டன்ஸ் மாதிரி ஏற்பட்டுருச்சு. அப்படி அதுதான் வந்து மாயை. மாயை வந்து அங்கதான் முதல் முதல்ல கிரியேட் ஆகுது. சரிங்களா? ஆஹ் எல்லாமே புரிஞ்சுக்க முடியுது அவங்கனால, ஆனா ஏத்துக்க முடியல. அதெல்லாம் தாண்டி ஒரு மாயைக்குள்ள அவங்க இருக்கிறனால, மாயை உலகம் ஒரு ஆகாய வடிவத்துக்குள்ள அவங்க இருக்கிறனால அங்கே அங்கே இருக்கிறதெல்லாம் எனக்கு வேண்டாம், இருக்க இப்போ ஃபிஃப்த்து டைமென்ஷன் சிக்ஸ்த்து டைமென்ஷனில் இருக்கிறதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் வந்து இங்கேயே இப்படியே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சரிங்களா? அது காரணம் என்னன்னா, அவங்க ஆணவம் கன்மம் மாயையை உடைத்து தான் அவங்க வந்து உடைத்து தான் சந்ததிகளை பெருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பிள்ளைகளை படைக்கும் போ பிள்ளைகளை உருவாக்கும் போது ஆணவம் கன்மம் அவங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை அப்படியே படைக்கிறாங்க. அதான் அந்த ஜெனட்டிக் கோடு வழியாக வருது, ஜீன் படி வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அது இதுதான். அந்த ஆணவம் கன்மம் மாயையோடையே பிறக்கிறாங்க. அதனால அவங்கள அவங்களுடைய எண்ணங்கள்ல இருந்து பிறந்து வந்த சந்ததிகளும் அதே மாதிரியே நினைக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே வாழ்ந்துட்டு போறது. சரிங்களா? ஆஹ் இங்கேதான் வாழ்க்கை. அது தப்பு கிடையாது, இறைவன் அப்படிதான் விதித்து அவங்கள வந்து பிறக்க வைக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு வாழ்க்கைன்றதை தேடி கண்டுபிடிக்கணும். கடைசி அவங்களுக்கு போதும்னு ஒரு கட்டத்துக்கு மேல தோணும். இப்படியே வாழ்ந்து வாழ்ந்து போர் அடிச்சிருச்சு, போதும்னு தோணும் போது பரமாத்மாவை வந்து அடையட்டும். இதுதான் வந்து இறைவன் விதித்த விதின்னு சொல்றோம்ல, இதுதான் வந்து இயல்பூக்க நியதி. இயல்பு அதாவது இயற்கை நியதி. இயற்கைன்றதெல்லாம் பிரபஞ்ச பரம்பொருள் அப்படின்றது உருவானப்பே உருவாயிடுச்சு. அந்த இயற்கை நியதி, பிசிக்ஸ் ரூல்ஸ் அப்படின்றது இதுதான். என்னன்னா, ஒரு படைப்பு படைப்புக்கோ ஒரு உயிருக்கோ அது போதும் அப்படின்னு சொல்லி தோணுனோடனே அந்த காலம் வந்து முடிவடையுது. அது முடிவடைந்தோடனே அது வந்து பரமாத்மாவை நோக்கி அடைந்து விடுகிறது. அவ்வளவுதான். இதுதான் வந்து டெஸ்டினி. சரிங்களா? அது ஆட்டோமேட்டிக்காவே அடைஞ்சிரும், யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா இவங்கெல்லாம் இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அந்த பரமாத்மாவுடைய கனெக்ஷனை விட்டு வெளியே வர்றாங்க. ஆனா பரமாத்மாவுடைய கைடன்ஸ்லேயே தான் அவங்க எப்பயுமே இருக்கிறாங்க. ஆஹ் இப்ப இவங்களுக்கு வந்து அந்த தொப்புள் கொடியெல்லாம் கிடையாது. மகாவிஷ்ணுல இருந்து பிரம்மாவுக்கு அந்த தொப்புள் கொடி இருந்துதான் ஆத்மாக்களை படைச்சு படைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வச்சு பிரம்மா வந்து பிரம்மா சரஸ்வதி வந்து மனிதர்களை உருவாக்குறாங்க. இந்த உருவாக்கி விட்டு அடுத்த பிளானட்டுக்கு அடுத்த கேலக்சிக்கு அமுச்சு விட்ட ஃபோர்த் டைமென்ஷன் பீப்புளுக்கு பிரம்மாட்ட இருந்து தொப்புள் கொடி கிடையாது. சரிங்களா? அவங்கள அவங்க போட்டுக்கு அவங்க போக்குக்கு ஃப்ரீடமா விட்டுட்டாங்க. அந்த தொப்புள் கொடி இல்லாதனாலதான் அவங்க வந்து ஆஹ் அவங்களுக்குன்னு ஒரு உலகத்தை அமைச்சுக்கிற மாதிரி அவங்க வந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் கரெக்டு தான், அது அப்படிதான் வாழணும். ஓகேங்களா? ஆஹ் இப்ப அவங்களுக்குள்ளே நிறைய பேர் நிறைய சந்ததியை பெருக்குனனால ஒவ்வொருத்தருக்கும் இடையில ஒவ்வொரு கன்ஃபியூஷன் கேள்விகள் எல்லாமே வரும். வாழ்க்கை தத்துவம்ன்றது அங்கதான் உருவாச்சு. அதெல்லாம் வந்து அந்த உலகத்தை எந்த மனிதன் முதல் மனிதன் ஆட்சி செஞ்சானோ, பிரம்மாவுடைய பிள்ளைகள்ல யார் ஆஹ் முதல் மனிதனாக இருந்தாங்களோ அவங்க வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் அவங்க தான் அதெல்லாம் உருவாக்குறாங்க. யாரு அங்க பிறந்த அந்த பிரம்மாவுனுடைய முதல் மனிதன் அந்த கேலக்சிக்கு போனோன்னுமே ஆஹ் சந்ததிகளை பெருக்கி அவங்க தான் வந்து ஒரு தத்துவங்களை உருவாக்குறாங்க. எப்படி வாழணும், நம்ம நீங்க எல்லாரும் சேர்ந்து எப்படி வாழணும், என்ன பண்ணணும், உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றதெல்லாம் உருவாக்கி எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் தான் தேவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். ஆஹ் இப்ப அவங்கள என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்குள்ள பல கன்ஃபியூஷன்ஸ் இருந்தவங்க, அதுல தப்பு பண்ணவங்க, அதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் ஆகி உண்மையை புரிஞ்சுக்காம தப் மிஸ்டேக் பண்ணிட்டவங்க, அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அடுத்த டைமென்ஷனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சரிங்களா? மிஸ்டேக்ஸ் பண்ணவங்க அவங்களுக்குள்ள ஒரு உலகம் இருக்குல்ல, ஃபோர்த்து டைமென்ஷன்ல உலகத்துல தேவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுல இந்திர தேவர், சந்திர தேவர், நீங்க எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தேவர்கள் தேவதைகள் எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க உருவாக்குன முதல் பிரம்மாட்டிருந்து பிறந்த ஆஹ் முதல் மனிதர்கள், ஒரு மனிதன் மட்டும் சொல்லக்கூடாது, முதல் மனிதர்கள் ஆஹ் உருவாக்கிய சந்ததிகள் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்குள்ள நட அவங்களுக்குள்ள மிஸ்டேக்ஸ் பண்ணவங்க, புரிஞ்சுக்காம உண்மையை புரிஞ்சுக்காம அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருந்தவங்க, அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா தேர்டு டைமென்ஷன்ல அனுப்புறாங்க. அதுதான் எது? நம்மளுடைய பூமி. அப்ப நம்ம பூமி எது? Third dimension. அப்ப ஃபிஃப்த் டைமென்ஷன் சொல்லிக்கிட்டு சுத்துறது இதெல்லாம் நானே முன்னாடி போட்டிருந்தேன். நீங்க அப்ப புரியாம இருந்தீங்க. உங்களை வேணும்ட்டே அந்த பாதையில கூட்டு போடுங்க. அந்த சத்தியுகத்துக்கான மாற்றத்துல ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருந்தேன். இன்னொரு டைமென்ஷனுக்கு பூமி வந்து நகர்றது இப்படிலாம் சொல்லிட்டு சுத்துறோம்ல, இன்னொரு பரிணாம வளர்ச்சியில தான் நகருது. சரிங்களா? இன்னொரு டைமென்ஷனுக்குலாம் எதுவுமே நகராது. ஓகேங்களா? அந் ஆல்ரெடி பிரபஞ்சத்துல ஏழு டைமென்ஷனா பிரிஞ்சிருச்சு. இன்னொரு டைமென்ஷனுக்கு நீங்க போகணும்னா அந்த அந்த அடுத்த டைமென்ஷன்ல இருக்க பிளானட்டுக்கு நீங்க போகணும். உங்க பூமியே இன்னொரு டைமென்ஷனுக்கு போகாது. சரிங்களா? பூமிக்குள்ள இரு பூமி வந் பூமிக்குள்ள இருக்கக்கூடிய ஆஹ் உயிரினங்கள் தான் அடுத்த டைமென்ஷன் மாதிரி இருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு போகும், பூமி போகாது. சரிங்களா? பூமி எப்படி போகணும்னு இறைவன் விருப்பப்படுறாங்களோ அதுபடிதான் போகும். அதை நம்ம சொல்லக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்காங்களா வீடியோ போட்டுட்டு, நம்மளாம் ஃபிஃப்த் டைமென்ஷன்ல இருக்கோமா? நம்ம தேர்டு டைமென்ஷன்ல தானே இருக்கோம். இதுதான் தேர்டு டைமென்ஷன் தான் நம்ம. சரிங்களா? ஃபோர்த்து டைமென்ஷன்ல இருக்கக்கூடியவங்க கூடியவங்க யாரு? தேவர்கள். சரிங்களா? தேர்டு டைமென்ஷன்ல இருக்கவங்க தான் நம்ம. அப்ப நம்மளாம் மிஸ்டேக் பண்ணவங்களை எடுத்து தான் இந்த நம்ம சோலார் சிஸ்டம் இப்ப இருக்குல்ல, சூரிய குடும்பம். சரிங்களா? ஆஹ் அங்க உ அதை உருவாக்கி, இதெல்லாம் உருவாக்குறது யாரு? பரமாத்மா தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இதையும் ஆல்ரெடி உருவாக்கி இருக்குது. எல்லா டைமென்ஷனும் ஆல்ரெடி இயங்கிட்டு இருக்குது. ஏழு உலகங்களும் ஆஹ் ஏழு கேலக்சியும் இயங்கிட்டு இருக்குது. ஆனா அங்க உயிர்கள் இன்னும் வரல. இப்பதான் உயிர்கள் வரப்போகுது. சரிங்களா? அந்த உயிர்கள் வர்றதுக்கான காரணம் அதுதான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப இங்க இருக்கிற மிஸ்டேக் பண்ணவங்க, சரிங்களா, மிஸ்டேக் பண்ணவங்களை எடுத்து எங்க போடுறாங்க? நம்மளுடைய சோலார் சிஸ்டம்ல பூமின்னு ஒன்றை உருவா ஆல்ரெடி உருவாக்கி இருக்குது. ஆனா அங்க உயிர்கள் வாழலை. சரிங்களா? இப்பதான் அந்த பூமியினுடைய பஞ்சபூத தத்துவத்துக்கு ஏத்த மாதிரி உடல் வடிவத்தை கொண்டு இங்க இருக்க மிஸ்டேக் பண்ணவங்களை எடுத்து, மிஸ்டேக் பண்ணாலும் கொஞ்சம் புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவத்தில் இருக்கிறவங்கள முதல் மனிதர் அப்படின்னு சொல்லி அங்கே உருவாக்கி எடுத்து வைக்கிறாங்க. இதுலயே நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. இப்போ இந்த பூமி உருவாச்சுன்னு நம்ம சொல்கிறோம்ல, இதில் எல்லா புக்கையும் பழைய தத்துவங்கள் புக்கெல்லாம் எடுத்து படிச்சு பாருங்களேன். முதல் ஒரே ஒரு மனிதன்ல இருந்து தான் ஒட்டுமொத்த பூமியில இருக்கிற மனிதர்கள் உருவானாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட்டு வேணா ஒரு கண்டமா இருந்துச்சு, அதுதான் வந்து குமரி கண்டம்ன்றாங்க. ஓகே, அதெல்லாம் ஓகே தான். என்னுடைய பாரத மாதாவின் அது என்ன கற்பனைகள்ன்ற ஷார்ட்ஸ் வீடியோ எட்டு வீடியோ போட்டிருப்பேன், அதில் இருக்கும், அதில் எடுத்து பாருங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து குமரி கண்டம்ன்றது இருந்துச்சு. அதுல இருந்து என்ன ஆகுதுன்னா கான்டினென்டல் ட்ரிஃப்ட் வருது. அது வந்து கண்டங்கள் வந்து கண்ட நகர்வு, அதுக்குள்ள ஒரு வெடிப்பு சிதைவு ஏற்படுது. அதனால பல கண்டங்கள் பிரிஞ்சு போயிருச்சு. இப்ப பிரிஞ்சு போனோடனே உம் எல்லாத்துலேயும் இங்க இந்த குமரி கண்டத்துல இருந்த சந்ததியில இருக்கிறவங்க தான் பிரிஞ்சு பிரிஞ்சு போறாங்க. சரிங்களா? அவங்க தான் வந்து ஏழு கண்டமா பிரிஞ்சு அதுல இருக்கக்கூடிய மனிதர்களா இவங்களே தான் போறாங்க. ஓகேங்களா? இவங்கெல்லாம் வாழ்ந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. முதல் மனிதன் ஆஹ் ஆதி மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. இப்ப பூமிக்கு வந்தவங்க, அதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்கல்ல தேவர்கள் உலகத்துல, அதுல மிஸ்டேக் பண்ணவங்கள கொஞ்சம் ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட இருக்கக்கூடியவங்களை எடுத்து இந்த பூமியில இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவங்கள்ல ஒரு உடலை உருவாக்கி இறைவன் படைத்து அனுப்புறாங்க. சரிங்களா? யார் படைத்து அனுப்புறது? மகாவிஷ்ணு தான். சரிங்களா? அவங்க தான் பரமாத்மா. ஓகேங்களா? அவங்களே தான் இங்க மறுபடியும் இந்த பூமிக்கு இப்ப என்ன பண்றாங்கன்னா எடுத்து படைச்சிட்டாங்கப்பா. ஆஹ் படைச்ச உடனேயுமே ஆத்மாலாம் எங்க இருந்து வருது? நாம ஆல்ரெடி சொல்லிட்டு மகாவிஷ்ணு ஸ்ரீலக்ஷ்மில இருந்து தான் வந்துகிட்டு இருக்குது எனி டைமு. அப்ப இங்க இருக்கிற மிஸ்டேக் பண்ணவங்களெல்லாம் யார் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவா? மகா யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க? அந்த ஃபோர்த் டைமென்ஷன்ல வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க ஆஹ் பிரம்மாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த டைமென்ஷன்ல, ஏன்னா பிரம்மா தானே எல்லா மனிதர்களை முதல் முதல் ஜீவாத்மாக்களை உருவாக்குறாங்க. அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க போய் மகாவிஷ்ணுகிட்ட டைரக்டா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணோடனே அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மிஸ்டேக் பண்ணவங்களாம் அடுத்த லோகத்துல போடு, அவங்க ஒரு வாழ்க்கையை கத்துக்கிட்டு பரமாத்மாவை அடையிறதுக்கான ஒரு சான்ஸை வந்து நம்ம கொடுப்போம். அவங்கள ஏன் இங்கிருந்தே வந்து பனிஷ்மெண்ட் பண்ணணும், இன்னொரு டைமென்ஷன்ல போட்டு வாழ்க்கைனா என்னன்னு புரிய வச்சு அவங்கள அவங்களையும் கடை தேற்றம் அடைய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல் ஒரு யோசனை சொல்றாங்க. அப்ப வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்களாம் இங்கேருந்து டைரக்டா அங்கே போயிடுறாங்க. அங்க இருந்து மிஸ்டேக்லாம் யார் பண்றாங்களோ அப்போ தேவர்கள் உலகத்துல அவங்களாம் டைரக்டா அங்கே போயிடுறாங்க. சரிங்களா? ஆஹ் அங்கே போய் ஃபர்ஸ்ட் பிறந்தவங்க, ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க பிறக்கிறாங்க. மனி முதல் மனிதன் முதல் ஆண் பெண் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க, மனிதன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த ஆண் பெண் மனிதர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பிறந்துச்சு பூமியில? அதெல்லாம் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். முதல் முதல்ல ஆல்கே தான் பிறந்துச்சு, அதுல இருந்து தாவரங்கள் வந்துச்சு அப்படியெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ இதெல்லாம் பூமியில மனிதர்கள் உருவாகணும்னா இத்தனை விஷயங்கள் இருக்கணும். ஏன்னா பூமியில இருக்கிற பஞ்சபூத தத்துவங்கள் அப்படி இருக்குது. மனிதர்கள் டைரக்டா வந்து இத்தனை உயிர்களுடைய இத்தனை உயிர்களை இருக்கக்கூடிய செல்கள் இருப்பாங்கல்ல, ஆஹ் அதனுடைய உதவி இல்லாம ஒரு மனிதன் வந்து உருவாக முடியாது, சரிங்களா? உருவாகி வாழ முடியாது, மனிதனுடைய வாழ்க்கையை வ- இருக்க முடியாது. ஏன் அப்ப இத்தனை உயிர்கள் பிறந்துச்சு? ஏன் அதெல்லாம் நமக்கு வந்து கஷ்டம் கொடுக்குது? ஏன் நம்ம நம்ம உலகம் தானே, அப்ப ஏன் ஒரு உயிருக்கும் இன்னொரு உயிருக்கும் இடையில ஆஹ் எதிர்ப்பு ஏற்படுது? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அந்த ஆல்கேவா பிறந்தது ஒரு உயிர் தான், சரிங்களா? யாரு அங்க மிஸ்டேக் பண்ணவங்க, எங்க மிஸ்டேக் பண்ணவங்க? அந்த தேவர்கள் உலகத்துல மிஸ்டேக் பண்ணவங்க ஒரு குட்டி உயிரா பிறக்கிறாங்க. ஆல்கேவா இந்த பூமியில முதல் முதல்ல வந்து பிறக்கிறாங்க. ஆஹ் பிறந்த உடனேயுமே அதுக்குள்ள நிறைய உணர்வுகள் ஏற்படுது. நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம், இந்த மாதிரியான கேள்விகள் ஏற்படுது. அந்த ஆல்கேல இருந்து தான் முதல் முதல்ல செடின்றது உருவாச்சு ஆஹ் அப்படின்றதெல்லாம் நான் வந்து சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? அப்ப அதுவும் ஒரு வாழ்க்கையை வாழுது, சரிங்களா? ஆல்கேக்கும் உள்ள ஆல்கேன்றது ஒரு செல், ஒரு செல் உயிரி அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஆஹ் அதுவும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஆஹ் அதெல்லாம் ஏன் கஷ்டப்படுது? அதுக்கு வந்து ஏன் பசிக்குது? இப்போ அந்த ஆல்கே இருக்குது, அதுக்கு வந்து கொஞ்ச நேரத்துல பசிக்குது பசிக்குது அப்போ போய் எடுத்து சாப்பிடுது. அது வந்து அது பாட்டுக்கு எனக்கு என்னன்னு இல்லை, உணர்வுகள்லாம் ஏற்படுது நிறையா. என்ன சொல்றது, ஒவ்வொரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி கஷ்டங்கள், ஏன் கஷ்டங்கள் வருது, ஏன் பசி ஏற்படுது? பசிக்கு ஒன்றை டிபெண்ட் பண்ணி இருக்கணும். இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருட்களையும் டிபெண்ட் பண்ணி, டிபெண்டன்ஸ், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கக்கூடிய அந்த கட்டாயத்தை, கட்டாயம் ஏன் உருவாச்சு? அதுக்கெல்லாம் காரணம் நம்ம அங்கே தேவர்கள் உலகத்துல, நம்மளே தான் தேவர்கள் உலகத்துல இருந்தபோது நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணோம். நம்ம உண்மைகளை புரிஞ்சுக்காம நிறைய தப்பு பண்ணோம். அதனால நம்ம எல்லாத்துக்கும் கர்ம வினைகளை கொடுத்து அது மூலயமா வாழ்க்கையை கற்றுக்கொண்டு அதன் பின்பு இறைவனை அடைய வேண்டும். கஷ்டங்கள்லாம் கொடுத்தாதான் நம்ம புரிஞ்சுப்போம் அப்படின்றதெல்லாம் இறைவன் நினைத்து நம்மளை வந்து இந்த பூமியில அனுப்பி வச்சாங்க. டைரக்டா முதல்ல மனிதர்களை உருவாக்கல, ஃபர்ஸ்ட் ஆல்கே. ஆல்கேவா இருக்கிறதும் நம்ம தான். அதைத்தான் வந்து மாணிக்க வாசகர் புல்லா இருந்தே புழுவா இருந்தே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்ப முதல்ல ஆல்கே பிறந்துச்சு. ஆல்கேவை நீங்க அவர் புல்லு, அதுக்கு முன்னாடி இருந்ததை அவர் அதுல வந்து மென்ஷன் பண்ணல, ஆல்கே அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம்.
அது எல்லாமே கஷ்டங்க கஷ்டங்களை அனுபவிச்சு தான் வாழணும் இந்த உலகத்துல, சரிங்களா? அப்ப அது வந்து ஃபர்ஸ்ட் கஷ்டப்படுதுன்னு அது தெரியுது. ஆனா என்ன பண்றது, இந்த உலகத்தை விட்டு அது போக முடியாது. கஷ்டமா இருக்கு, பசிக்குது, அது சாப்பிட்றேன், நான் ஒரு பொருளை எடுத்து சாப்பிட்றேன், மறுபடியும் எனக்கு பசிக்குது, மறுபடியும் சாப்பிட்றேன். சாப்பிட்ட உடனேமே கழிவு ஏற்படுது, அது உடல்ல இருந்து கழிவுன்றது ஏற்படுது. இப்ப இவங்க அந்த ஃபோர்த்து டைமென்ஷன் வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் கழிவுன்றதே எதுவுமே இருக்காது, சரிங்களா? ஆஹ் அவங்களாம் சுத்தமா இருப்பாங்க, ஓகேங்களா? ஆஹ் எந்த ஒரு ஸ்மெல் அழுகி போனது அப்படின்றதெல்லாம் அவங்க கிட்ட எதுவுமே இருக்காது. கழிவுன்றதே அவங்களுக்கு முதல்ல வெளி வராது. ஆனா இங்க அப்படி இல்லை. இந்த பூமி தேர்ட் டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய பூமியில இறைவன் எதுக்காக இப்படி, இப்ப நமக்கெல்லாம் வந்து கழிவு வெளியேறுதா? அப்ப நம்ம சுத்தமானவங்களா சொல்லுங்க? நம்ம சுத்தமானவங்க கிடையாது. நம்ம நாலாவது டைமென்ஷன்ல ஜீவாத்மாக்களா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், தேவர்களா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இப்பயும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கோம். ஆஹ் நம்மளுடைய நம்ம மிஸ்டேக் பண்ணனால ஆஹ் பண்ணனாலதான் நமக்கு வந்து இந்த உடல் தத்துவம் கொடுத்து கழிவு வெளியே நம்மளை வந்து அசுத்தமா இறைவன் வந்து இப்படி உருவாக்கி இந்த இடத்துக்கு விட்டுருக்குறாங்க. அப்ப நம்ம சுத்தம் கிடையாது. நம்ம நம்ம அசுத்தம் அசுத்தமா இருக்கிறோம் எல்லாருமே. நம்ம சுத்தம் ஆகணும்னா யாரை தேடணும்? இறைவனை தேடணும் அப்படின்ற கட்டாயம் வந்து ஏற்படுது பாத்தீங்களா? அப்ப நம்ம நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அங்க தேவர்கள் உலகத்துல. ஆஹ் இப்ப அந்த தேவர்கள் உலகத்துல இருக்கக்கூடிய மிஸ்டேக் பண்ணவங்க அவங்களே வந்து இங்க பிறக்கல, அவங்களுடைய சாயல் தான் பிறக்குது. தேர்ட் டைமென்ஷன்ல நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப இந்திரன் சந்திரன் இவங்களாம் தேவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, தக்ஷன் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. உம் அஸ்வினி தேவர்கள் இன்னும் எத்தனையோ தே முப்பது முக்கோடி தேவர்கள்னு சொல்றாங்க அவங்கள தான், சரிங்களா? ஃபோர்த்து டைமென்ஷன்ல வாழக்கூடியவங்கள தான் முப்பது முக்கோடி தேவர்கள்ன்றாங்க. ஆஹ் அதுல மிஸ்டேக் பண்ணவங்கெல்லாம் ஆஹ் அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அவங்களுடைய சாயல் தான் ஆஹ் அந்த தேர்ட் டைமென்ஷன் ஆகிய நம்ம பூமியில வந்து பிறக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் ஆல்கேவா பிறந்து அதுல பூ அதுல வந்து இன்னொரு உயிரா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இதெல்லாம் நடந்துச்சு, இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு ஆசையில தான் இன்னொரு ஒரு உயிர் பிறந்துச்சு, ஒவ்வொரு எண்ணத்துல தான் அடுத்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அடைஞ்சு எல்லாம் பிறந்து ஆறாம் அறிவு வரைக்கும் வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கோம். அப்புறம் மனிதன் உருவானாங்க. மனிதன் குரங்குல இருந்து உருவானாங்கன்னு சொல்லக்கூடாது. குரங்குடைய குரங்குல இருக்கக்கூடிய டிஎன்ஏ வர டிஎன்ஏவை எடுத்து இறைவன் உருவாக்குனாங்க. அதனால நம்ம மனிதனுடைய டிஎன்ஏவை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அதுல குரங்குடைய டிஎன்ஏ இருக்கிறது தெரிய வரும். அதுக்காக குரங்குல இருந்தா நம்ம பிறந்தோம் அப்படி இல்லை, சரிங்களா? எல்லாம் ஒவ்வொரு ஆல்கேல இருந்து இன்னொரு ஒரு உயிர் செகண்ட் உயிர் உருவாகணும், செடி உருவாகணும்னாலும் இறைவன் தான் உருவாக்கணும். யாரும் அந்த பரமாத்மா தான் உருவாக்கணும், ஓகேங்களா? ஏ அடுத்த பரிணாமத்துக்கு போகணும்னா பரமாத்மா தான் உருவாக்கணும். அதுவா எதுவும் உருவாகாது. நிறைய இடத்துல இயல்பு கண் நியதின்னு சொல்லி வச்சுப்பாங்க. எல்லாம் தன்னை போல அதுவா நினைச்சிச்சு, அதுவா உருவா உருவாகிடுச்சு. அதுவா நினைச்சாலும் உருவாகக்கூடிய உருவாகக்கூடிய அந்த ஆத்மாவை யார் அனுப்பணும் நினைக்குது? உடல் மட்டும்தான் உருவாக முடியும். உயிரை யார் கொடுக்கணும்? பரமாத்மா தான் கொடுக்கணும். பரமாத்மா டிசைட் பண்ணி அதை செடியா உருவாக்கணும். ஓகேங்களா? எதுல? ஆல்கேல இருந்து செடியை உருவாக்கணும். பஞ்சபூத தத்துவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அது உருவாகுது. ஆல்கேல இருந்து இப்ப அதிகமா குளிர் காற்று பட்டோடனே இந்த சூரிய வெளிச்சத்தை எடுத்து மழை பெய்யுது. சூரிய வெளிச்சத்தை எடுத்தோடனே அந்த ஆல்கேல இருந்து பாசம், ஆல்கேனா பாசம் சொல்லியிருந்தேன், பாசத்துல இருந்து செடி முளைக்குது. இதெல்லாம் வந்து இயற்கையா நிகழ்ற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனா அது ஒவ்வொன்றுமே இறைவனுடைய பெர்மிஷன்ல தான் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இறைவன் நினைத்தா அந்த பாசத்துல இருந்து செடியை உருவாக்காம வச்சுக்கலாம். பெர்மிஷன் கொடுத்தாதான் அது செடியா உருவாகும். அப்ப இதைத்தான் அவனின்றி ஒரு அணு கூட பிரபஞ்சத்துல அசையாதுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? எல்லாமே அதுவா உருவாகிக்கிறது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பெரும் தவறு. ஓகேங்களா? அது நம்ம எப்படி உருவாகுதுன்றது நம்ம கண்களுக்கு தெரியல. நம்ம புலனின்ப கண்கள்னு சொல்லணும். இதை அகக்க அகக்கண்ணுக்கு கூட தெரியாது. நீங்க தியானத்திலே போய் பார்த்தாலும் அதெல்லாம் நிச்சயமா புரிஞ்சுக்க முடியாது. ஏன் நம்மளால புரிஞ்சுக்க முடியாதுன்னா, நம்ம எல்லாருமே உண்மையை உணராம தப்பு பண்ணிட்டு இங்க வந்து பிறந்திருக்கிறோம். அப்ப எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? முதல்ல நம்மளை புரிஞ்சுக்கணும். நம்ம எப்படி உருவானோம், இதுல இருந்து இறைவன் உருவாக்கி உருவாக்கி தான் உருவானோம். அப்ப ஆணவம் கண்மம் மாயைன்றதை நம்ம அழிச்சு ஆஹ் பரமாத்மா பரமாத்மா பரமாத்மாட்ட நம்ம போய் சேர்றது இல்லை. நம்ம இப்ப எங்க போகணும்? நம்ம எல்லாரும் அந்த தேவர்கள் தப்பு பண்ணாங்கன்னு சொன்னால இப்ப ஃபோர்த் டைமென்ஷனுக்கு வருவோம். தப்பு பண்ணோடனே அவங்களுடைய சாயல் தான் இந்த பூமியில முதல் மனிதன் மனிதனா பிறக்க வைக்கிறாங்க பரமாத்மா. யாரு? இந்த மகாவிஷ்ணு மற்றும் ஸ்ரீலக்ஷ்மி பிறக்க வைக்கிறாங்க. இப்ப இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கான்செப்டை அடுத்த வீடியோல பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.